படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களில் நீ சுகத்தை வைத்தால் கேட்பதும் பிடிப்பதும் தகுமா. ஆன்மீக அன்பர்களே, சமய சமுதாய சான்றோர்களே, நம்முடைய புகழ்வாய்ந்த ஜெயா தொலைக்காட்சியில் நாள்தோறும் புலர்காலை பொழுதில் அருள் நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆன்மீகத்தை, பண்பாட்டை, நம்முடைய நாகரிகத்தை பறைசாற்றி வருகின்றோம். அந்த வகையில் ஆனந்த ஆரம்பத்தில் நாள்தோறும் செவிமடுக்கக்கூடிய சிந்தனைக்குரிய செய்திகளை பேசி வருகின்றோம். இன்றைக்கு ஒரு அற்புதமான தலைப்பு என்ன என்றால், வாசிப்பை நேசிப்போம். நான் அடிக்கடி சொல்லுவேன், இறை வழிபாடு எவ்வளவு முக்கியமோ திருமுருக கிருபானந்த வாரியார் சொல்கின்றார், புத்தக வாசிப்பு என்பது வழிபாட்டிற்கு இணையானது. காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் சொல்கின்றார், ஒரு புஸ்தகத்திலிருந்து ஒன்றை தெரிந்து கொள்கின்ற போது இத்தனை விஷயங்கள் நமக்கு தெரியவில்லை என்கின்ற புரிதல் வருகிறது என்கின்றார். புத்தகம் என்னும் போதி மரத்து புத்தனாக வாழ்ந்த அந்த கௌதம புத்தர் எழுதுகின்றார், ஒன்றை தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள நாம் பயணப்பட்டு பயணப்பட்டு படிக்கின்ற போது நாம் ஞான நிலை அடைகின்றோம். அப்ப எல்லா நம்முடைய சமய இந்த மண்ணுலகத்தில் தர்மத்தை நெறியை வளர்த்தவர்களெல்லாம் வாசிப்பை நேசித்திருக்கிறார்கள். அதனால்தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு புத்தகத்தினுடைய தாள்னு பிரிக்கக்கூடாது, அதை நம்மை காக்கக்கூடிய வாழ்ன்னு நினைக்கணும். மேலேருந்து கீழே படிக்கிறோம், மேலேந்து கீழே படிக்கிறோம். ஏன் கீழேந்து நம்ம மேலே போகணும்? நம்ம தலைகுனிந்து படிக்கின்ற போதெல்லாம் 10 பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கலாம். இன்னும் சொல்கிறேன் பாருங்க, நம்முடைய மரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் கோணல் மாணல் இருக்கும், அதை சரி செய்வது தச்சனின் கைநூல். ஆனால் நம்முடைய மனத்தின் கோணலை சரி செய்வது புலவனின் கைநூல். இன்னும் ஒரு வரி சொல்கிறேன், பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாய்வதைப் போல நம்முடைய உள்ளம் அறம் சார்ந்த புத்தகத்தை நோக்கி பாய வேண்டும். ஒரு நல்ல புத்தகம் எழுதி முடிக்கப்பட்டால் ஒரு சிறைச்சாலையின் கதவு மூடப்பட்டதற்கு சமம் என்கின்ற ஆங்கில பழமொழிதான் என் நினைவுக்கு வருகிறது. இப்போ நீங்க நம்முடைய மரபார்ந்த புத்தகத்துக்குள்ள வாங்க. உங்களுக்கு தெரியும், வேத வியாசர் எழுதிய மகாபாரதம் ஏன் அது படைக்கப்பட்டது? தமிழில் அதை வில்லிபுத்தூர் ஆழ்வார் மிக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார். ஒன்னே ஒன்று தான், பாண்டவர் கௌரவர்களுடைய வாழ்வியல் நெறியை சொன்னார்கள். இன்னொன்று, இந்த மண்ணில் பிறர் பொருளை ஒருவன் அபகரித்து வைத்து கொண்டால் அவன் அழிந்து போவான் என்பதை மண்ணுக்கு சொன்ன மகத்தான காவியம் மகாபாரதம். அதனால்தான் கிராமம் தோறும் மகாபாரதம் சொல்லுங்கம்பாங்களா வாரியார். ஏன்னா அங்கே மண்ணுனால சண்டை உண்டு. ராமாயணம் உங்களுக்கு தெரியும், ராமனை கதாநாயகனாக கொண்டு கம்பநாட்டாழ்வார் வால்மீகி வடமொழியில் எழுதினார், கம்பன் தமிழில் எழுதினார் 10,000 பாட்டை. அதுக்கு என்னன்னா பிறன்மனை நோக்கா பேராண்மை.
அது வரைக்கும் ஆளோட ஆள் மோதுவது, தோளோட தோள், வாளோட வாள் அப்படின்னு இருந்ததை மாற்றி பிறருடைய மனைவியை மனதாலும் நினைக்காதவன் தான் உண்மையான ஆண்மகன், அறம் வென்றது என்பதை இந்த மண்ணுக்கு காட்டிய மானுட தர்மம் பேசியது ராமாயணம். இப்போ இது ரெண்டையும் தாண்டி இன்னொன்று, சைவ பெருமக்கள் கொண்டாடக்கூடிய பெரிய புராணம். அடிக்கடி நம்முடைய அருள் நேரத்தில் சொல்கிறோம், சைவ பெருமக்கள் அதை 12ஆம் திருமுறைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருத்தொண்டர் புராணம்னு அதற்கு பெயர். ஏன்னா அதுவரை ஆண்டவன் பெருமைதான் பேசப்பட்ட தமிழ் இலக்கியங்களில் அடியவர்களுடைய பெருமையை, அதில் ஜாதி மத இன வேறுபாடே கிடையாது. சமயம் மட்டுமல்ல, சமுதாயம். ஒரு அந்தணர் இருப்பார், ஒரு குயவர் இருப்பார். மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து இறைவனை நேசித்த இறை அடியார்களுடைய பெருமை, தமிழருடைய வாழ்வியல் கோட்பாடு, இத்தனையும் நிறைந்த ஒரு கருத்து கருவூலம் எதுன்னா பெரிய புராணம். அதான் நம்முடைய உரையாசிரியர்களில் ஆசா ஞானசம்பந்தம் எழுதுவார், ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய அறநூல் பெரிய புராணம். அடுத்து பகவத்கீதை ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும். கண்ணன் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு சொன்னது அது என்ன உங்களுக்கு தெரியும், அத்தியாயம் அத்தியாயமாக இருக்கும். அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் கண்ணன் சொன்னது நம்ம வீட்டில் போட்டிருப்போம், கீதா சாரத்தை மட்டும் போட்டிருப்போம். எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எதை நீ கொண்டு வந்தாய். ஆனால் பகவத்கீதையை முழுக்க படிக்கணும், சிலம்பு படிக்கணும். சிலம்பு நம்முடைய தமிழருடைய பெருங்காப்பியம். அதையும் போக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்கிறேன், தேவாரம், திருவாசகம், பிரபந்தங்கள் படிக்கணும். இது மனிதனை பண்படுத்தக்கூடியது. இதை தாண்டி ஒவ்வொரு மனிதனும் வாசிக்கக்கூடிய இரண்டு புத்தகம், கவியரசு கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்து மதம், மகா பெரியவருடைய தெய்வத்தின் குரல். ஒவ்வொருவருடைய இந்துக்களின் இல்லத்தில் இருக்க வேண்டிய அறநூல், மறைநூல் இத்தனை புத்தகங்களும். புத்தகம் மனிதனை போதி மரத்து புத்தனாக மாற்றும்.